ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சம்மர் வெக்கேஷனை ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்க எல்லா குட்டீஸ்க்காகவும் புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையம் வழங்கும் சுட்டீஸ் குட்டீஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் பிரியதர்ஷினி. ஸோ சம்மர் வெக்கேஷன்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த சம்மரில் வெளியே போகிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வீட்டிலே என்னென்ன கேம்ஸ்லாம் விளையாடலாம், இன்டோர் கேம்ஸ்லாம். So chess, carrom board, table tennis, so இந்த மாதிரியான கேம்ஸ்லாம் வீட்டிலே விளையாடுங்க. ஈவினிங் டைம்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஈவினிங் டைம்ஸில் வெளியில் விளையாடுங்க. ஸோ வெளியில் என்ன மாதிரி விளையாடலாம், ஹைட் அண்ட் சீக் விளையாடலாம் அண்டு ஸ்விம்மிங் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஈவினிங் டைம்ஸில் விளையாடுங்க. ஸோ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறளோட ஸ்டார்ட் பண்ணலாம். தொற்றனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. இந்த திருக்குறளுடைய பொருள் என்னன்னா, கடற்கரை மணலை தோண்ட தோண்ட நீர் வந்து சுரந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு தோண்டுறோமோ அந்த அளவுக்கு நீர் சுரக்கும். கொஞ்சமாக தோண்டும் போது கொஞ்சமாக நீர் சுரக்கும், அதிகமாக தோண்டும் போது அதிகமாக நீர் சுரக்கும். அதே மாதிரி தான் நம்ம மனிதர்களுடைய அறிவு. நம்ம எந்த அளவுக்கு ஆழமாக படிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் அறிவும் வளரும். ஸோ அதனால் குட்டீஸ் எல்லாரும் நிறைய புக்ஸ் படித்து நிறைய அறிவுகளை வளர்த்துக்கோங்க. குட்டீஸ், உங்களுக்காக ஒரு டான்ஸ் பார்ட்டி ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். குட்டீஸ்க்கு பிடிச்ச எல்லா ஃப்ரூட்ஸையும் வச்சு ஒரு டான்ஸ் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டான்ஸ் பார்ட்டியை பார்த்து எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். நானும் என்ஜாய் பண்ணுறேன்.
டான்ஸ் பார்ட்டி பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிங்களா? இப்போது நெக்ஸ்ட்டு சீசனல் வீடியோஸ் பற்றி பார்க்கலாம். 4 சீசன்ஸ் இருக்குது, spring, winter, summer, autumn. So இந்த 4 சீசன்ஸை பற்றியும் எஸ் சாந்தா மேடம் உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. வாங்க குட்டீஸ் பார்க்கலாம்.
வணக்கம் குழந்தைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா காலங்கள். காலங்கள்னா என்ன? பருவநிலைகள். பருவநிலைனா என்ன? அன்றாட வாழ்க்கையில் நம்ம சந்திக்கும் பருவநிலை மாற்றங்கள். பருவநிலை மாற்றங்கள் எப்படி வருது? பருவநிலை மாற்றங்கள் காற்றில் உள்ள ஈரப்பதம் தட்பவெப்பநிலை மாறுறதால வருது. காற்றுள்ள ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதால மழை காலம் வருது. இதே போல் தான் ஒவ்வொரு காலங்களும். வெயில் அதிகமாக இருக்குன்னா ஈரப்பதம் கம்மியாக இருந்தால் வெயில் காலம் வரும். முதல்ல கோடை காலம் எந்தெந்த மாதங்களில் வரும் தெரியுங்களா? மே மாதம், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த 4 மாதங்களில் கோடை காலம் வரும். சரிங்களா? அடுத்தது மழைக்காலம். மழைக்காலம் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 4 மாதங்களில் மழைக்காலம் வரும். அடுத்தது குளிர்காலம். குளிர்காலம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மாதங்களில் குளிர்காலம் வரும். காலங்கள் பொதுவாக இந்த 3 வகையாக தான் பிரிப்பாங்க. இப்போ நம்ம இந்த காலங்கள்லாம் பற்றி பார்த்தோம்ல, இந்த காலங்கள் பற்றி ஒரு பாட்டு பார்க்கலாங்களா? குளிர்காலம் வந்தாலே கடகட நடுங்குவோம் நாமே, கோடையும் வந்தாலே சுடு சுடு வெயில் என்போமே, மழைக்காலம் வந்தாலே சந்தோஷம்தான் வந்திடுமே, மழைக்காலம் வந்தாலே சந்தோஷம்தான் வந்திடுமே, வசந்த காலம் வந்தாலே பூத்து குலுங்கும் பூக்களை பார்த்து மனமெங்கும் பொங்கும் கொண்டாட்டம் தானே, மனமெங்கும் பொங்கும் கொண்டாட்டம் தானே. லா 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 லா. சரிங்க குழந்தைங்களா, இப்போ நம்ம காலங்கள் பற்றி பார்த்தோம். அதில் இப்போ நம்ம கோடை காலம், கோடை காலம்னா என்ன, அதில் வர வசந்த காலம் பற்றியும் விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? இப்போ கோடை காலம்னாலே என்ன உங்களுக்கு ஞாபகம் வரும்? வெயில். கோடை காலம்னாலே வெயில் இது மாதிரி தான் அதிகமாக இருக்கும். பகல் நேரம் நீண்டும் இரவு பொழுது கம்மியாகவும் தெரியும். இந்த பகல் நேரம் அதிகமாக இருக்கும், இரவு பொழுது இது மாதிரி கம்மியாக இருக்கும். இரவு நேரத்துலையும் சூரியன் மறையிறப்ப அவ்வளோ சீக்கிரம் மறையாது. மாலை 6 மணி வரைக்கும் கூட சூரியன் இது மாதிரி இருக்கும். சரிங்களா? கோடை காலம்னாலே வெயில் தான் அதிகமாக இருக்கும். கோடை காலத்தில் பழங்கள் நிறைய கிடைக்கும். எல்லா பழங்களும் அந்த சீசனில் கோடை காலத்தில் கிடைக்கும். அதனால் பழங்கள் நிறைய எடுத்துக்கிட்டால் நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது. சரிங்களா? என்னென்ன பழங்கள் இருக்குது? சாத்துக்குடி, மாதுளை, ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை, அன்னாச்சி எல்லா பழங்களும் கோடை காலங்களில் கிடைக்கும். அதனால் பழங்கள்லாம் நிறைய எடுத்துக்கோங்க. இந்த பழங்களை ஜூஸ் போட்டு குடிக்கிறத விட அப்படியே கட் பண்ணி சாப்பிட்டா அதில் இருக்க நார்ச்சத்துக்கள் கிடைக்கும் நமக்கு. அது உடலுக்கு ரொம்ப நல்லது. சரிங்களா? அதனால் தினமும் பழம் எடுத்துக்கோங்க கோடை காலங்கள். அடுத்தது இந்த பட்டாம்பூச்சி பற்றி ஒரு பாட்டு பார்க்கலாங்களா? வண்ண வண்ண பூச்சி இது வண்ணத்து பூச்சி, வண்ண வண்ண பூச்சி இது வண்ணத்து பூச்சி, சுற்றி பறந்த பூச்சி எங்கே அது போச்சி, சுற்றி பறந்த பூச்சி எங்கே அது போச்சி, அழகு பூக்கள் மலரும் மனத்தை விரும்பி போச்சோ, அழகு பூக்கள் மலரும் மனத்தை விரும்பி போச்சோ, இனிய தேனை பருகி மகிழ்ந்து திரும்பியாச்சோ, இனிய தேனை பருகி மகிழ்ந்து திரும்பியாச்சோ. இந்த வண்ணத்து பூச்சி இது மாதிரி தான் பூக்களில் இருக்க தேனெல்லாம் எடுக்கும். எடுத்து அப்புறம் ஒரு ஒரு பூவில் போயிட்டு உக்காந்து மகரந்த சேர்க்கைக்கு உதவியாக இருக்கும். இந்த பட்டாம்பூச்சியை வாழ்க்கையை பற்றி, வாழ்க்கை சுழற்சி பற்றி ஒரு பாட்டாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? பட்டு பட்டாம்பூச்சி ஒன்று பறந்து வந்தது, பட்டு பட்டாம்பூச்சி ஒன்று பறந்து வந்ததே, தோட்டத்திலே இருந்த செடியில் வந்து அமர்ந்ததே, சின்ன சின்ன முட்டை பலவும் இட்டு சென்றதே, சின்ன சின்ன முட்டை பலவும் இட்டு சென்றதே, சிறிது நாட்கள் ஆனதும் முட்டை உடைந்ததே, சிறிது நாட்கள் ஆனதும் முட்டை உடைந்ததே, உடைந்த முட்டை அதனை விட்டு புழுவும் வந்ததே, உடைந்த முட்டை அதனை விட்டு புழுவும் வந்ததே, தினமும் தினமும் இலையை தின்று கொழுத்து பழுத்ததே, தினமும் தினமும் இலையை தின்று கொழுத்து பழுத்ததே, தன்னை சுற்றி கூடு ஒன்றை கட்டி கொண்டதே, தன்னை சுற்றி கூடு ஒன்றை கட்டி கொண்டதே, அன்னை போல அழகை மாற வாரமானதே, அன்னை போல அழகை மாற வாரமானதே, மெல்ல மெல்ல கூட்டை உடைத்து பட்டு பூச்சியே, மெல்ல மெல்ல கூட்டை உடைத்து பட்டு பூச்சியே, அழகை சிறகை விரித்து வெளியே பறந்து வந்ததே, அழகை சிறகை விரித்து வெளியில் பறந்து வந்ததே. சரிங்க குழந்தைங்களா, இன்னைக்கு நம்ம காலங்கள் பற்றி பார்த்தோம். காலங்கள் எத்தனை வகைப்படும்னு பார்த்தோம். எந்தெந்த காலங்கள் வரும் அதை பார்த்தோம். எந்தெந்த மாதங்களில் வரும்னு பார்த்தோம். அதே போல் கோடை காலமும் வசந்த காலம் பற்றியும் நல்லா விரிவாக பார்த்தோம். சரிங்களா? நான் கோடை காலத்தில் என்ன எப்படி இருக்கணும் நான் சொன்னல, அதே போலவே இருங்க. சரிங்களா?
இன்று உன்னால் முடியும் சாதனையாளர்களில் குட்டீஸ்லாம் என்னென்ன சாதனைகள் படைச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். அலன் ரித்தா அகில் தனது 5 வயதில் பரதநாட்டியத்தில் உள்ள 52 முத்திரைகளை பத்தாக்கா, திரி பத்தாக்கா, அத்ர பத்தாக்கா, கத்ரிமுகா, மயூரா இந்த மாதிரி பரதநாட்டியத்தில் உள்ள 52 முத்திரைகளை வித்தின் 27 செகண்ட்ஸில் செய்து காட்டி இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஆருஷ் கவுடா தனது 2 வயதாக இருக்கும் போது குழந்தைகள் பயன்படுத்தும் சைக்கிளை பயன்படுத்தி 50 மீட்டர் டிஸ்டன்ஸை வித்தின் 1 மினிட் 30 செகண்ட்ஸ்குள்ளே கவர் பண்ணி இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை அச்சீவ் பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம சாதனையாளர்கள்லாம் பார்த்தோம் இல்லையா? ஸோ இதே மாதிரி நம்மளும் சாதனை படைக்கணும்னா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், நம்ம அந்த சாதனையை அடையிற வரை. பாய் குட்டீஸ், மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியதர்ஷினி.